हरिः ஓம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விசஜே பவலோகினாம் ஜயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமः. ஓம் சதா பாலரூபாபி விக்னாத்ரியந்திரே மகாதந்தி வக்த்ராபி பஞ்சாஸ்யமான்யா விதீந்திராதிமிருக்யா கணேஷாபிதாமே விதத்தாம் ஸ்யம் காபி கல்யாணமூர்த்திः. ஓம் சிவா திருச்சிற்றம்பலம். குருவே சிவமென கூறினன் நந்தி குருவே சிவமென்பது குடித்து ஓராய் குருவே சிவனுமாய் கோணுமாய் நிற்கும் குரவே உறைவனவு அற்றடோல் கொஹ சிவா திருச்சிற்றம்பலம். எனக்கு இந்த சபையில் பேச வாய்ப்பு கொடுத்த என் குருநாதருக்கும் மற்றும் லைவில் பார்த்து கொண்டிருக்கும் பெரியவர்களுக்கும் மற்றும் என் அன்பான மாணவர்களுக்கும் என் அன்பான நமஸ்காரத்தை தெரிவித்து என் உரையை தொடங்குகிறேன். என் உரை என்னவென்றால், துர்காதேவியின் திருநாமங்களும் துர்காதேவியின் புராணங்களும் மற்றும் துர்காதேவியை வழிபட்டால் என்னவென்றால் நல்லது நடக்குமோ இச்சபையில் சந்திப்போம். துர்காதேவிக்கு பக்தி பிரியா, பக்தி கம்யா, பக்தி வஷ்யா என்பது தேவியின் திருநாமங்கள். துர்காதேவி தேவியின் திருநாமங்கள். அதில் மிகச்சிறந்த ரூபமாக துர்கா என்ற ரூபமாகும். ஒரு காரியத்தில் துர்கமன் என்ற அலங்கார அசுரனை ஒரு காரியத்தில் துர்கமன் என்ற அலங்கார அசுரன் வேதங்களை மீட்டான். துர்காதேவி துர்கமன் என்ற அரசனை வதம் செய்து வேதங்களை மீட்டார். அதுக்கு துர்கா என்படுவார் அப்படின்னு புராணங்களும் மற்றும் வேதங்களும் கூறியது. துர்கா என்ற பெயர் பொறுத்து தேவி வதம் செய்து பொறுத்து அம்பிகையின் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம லலிதாம்பிகையின் கூறிய 1000 நாமாவரியின் துர்கா என்ற திருநாமம் உண்டு. துர்க்கம் என்றால் கோட்டை, அகழி என்ற பொருள். பகைவாகும் எங்கள் நுழைய முடியாத பாதுகாத்து அனைவரையும் காப்பாற்றுகின்று அதை தேவி துர்கா என்ற பெயர். இப்போது தியானத்தை பார்ப்போம். பிதாபீதி முகா வேதபதயுக்தாம் குண்டிகா புஸ்தகம் அக்ஷரம் வலயம் ச சம்யுக்தாம் திரிநயனாம் ச வீதி துர்காம் நௌமியா கனகபரதாம் சுகிரீட்டாம். சந்திரமுகம் நான்கு கைகளும் உடையவளா, கிண்டி அக்ஷமாலையும் கையில் வைத்தவளாம், மூன்று கண்களை உடையவளாம், பொன்னாடை சாத்தியவளாம், கிரீடத்தை அணிந்தவளாம், இந்த உலகத்தை காப்பாற்றக்கூடிய பிரம்மதுர்காவை நான் வணங்குகிறேன்.
அடுத்ததாக நவதுர்கா தியானத்தையும் பற்றி பார்ப்போம். பிரதமம் சைலபுத்ரீதி, த்விதீயம் பிரம்மச்சாரிணி, திருத்தீயம் சந்திரகண்டேதி கூஷ்மாதேந்தி சதுர்த்தகம், பஞ்சமம் ஸ்கந்தமாத்ரேதி, ஷஷ்டம் கார்த்தியாயனி சித, சப்தமம் காலராத்ரீதி மகாகௌரீதி சாஷ்டமம், நவமம் சித்திதாத்ரீதி நவதுர்காः பிரகீர்த்திகாः. இப்போது நவதுர்காவை ஒரு ஒரு பார்ப்போம். சைலபுத்ரி, ரெண்டாவது பேர் பிரம்மச்சாரிணி, மூணாவது பேர் சந்திரகண்டா, நாலாவது பேர் கூஷ்மண்டா, அஞ்சாவது பேர் ஸ்கந்த மாதா, ஆறாவது பேர் கார்த்தியாயனி, ஏழாவது பேர் காலதாரித்ரி, எட்டாவது பேர் மகாகௌரி, ஒன்பதாவது பேர் சித்திதாத்ரி. இதில் ஏதோ பிழை இருந்தால் பெரியவர்கள் என்னை மன்னித்து கொண்டு, குருநாதரும் என்னை மன்னித்து கொண்டு என்னை திருத்துவாகவும் கேட்டுக்கொள்கிறேன். ஹரி ஓம்.